ஆன்மீக தமிழ் நெஞ்சங்களுக்கு பகல் நிலவின் அன்பு வணக்கங்கள். இந்த பதிவுல ரொம்ப சுவாரஸ்யமான, அபூர்வமான, ஆச்சரியமான ஒரு தெய்வத்தை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். இந்த பதிவு முடிவுல இந்த கடவுளை நமக்கு எப்படா தெரியாம போச்சு அப்படின்னு உங்களுக்கே தோணும். ஏன்னா அப்படிப்பட்ட ஆச்சரியமான விஷயம் இது. இந்த தெய்வத்தை பத்தி புராணங்கள் எதுவும் இல்லாததுனால தெரியாம போச்சா, இல்ல இந்த தெய்வத்தை பத்தி தெரிஞ்சே மறைக்கப்பட்டதா, இதுக்கு பின்னாடி என்ன கதைகள் இருக்கு, இல்ல இது ஒரு கற்பனை வடிவமா, அப்படி கற்பனையா இருந்தா ஏன் கோயில்களை வச்சு இன்னமும் வழிபட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற பல கேள்விகள் வந்து வருது. அப்படிப்பட்ட தெய்வத்தை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். என்னடா ரொம்ப புதிர் போடுறேன் அப்படின்றீங்களாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வராக அவதாரத்துக்கு பெண் வடிவமா நம்ம வராகி அம்மன் அப்படின்றவங்கள வழிபடுறோங்க. அதே மாதிரி நாராயணன் அப்படின்றதுக்கு பெண் வடிவமா நாராயணி அப்படின்ற தெய்வத்தை நம்ம வந்து வணங்கிட்டு வரோம். இவங்க எல்லாத்துக்குமே ஏதாவது ஒரு புராண வரலாறு இல்லை, அதற்கு பின்னாடி பல சான்றுகளும் அவங்க வாழ்ந்ததற்கான அவங்கள வழிபட்டதற்கான ஏதாவது ஒரு குறிப்புகள் வந்து நமக்கு வந்து கிடைச்சிக்கிட்டு இருந்தது. ஆனா இந்த மாதிரியான எந்த குறிப்புகளுமே அவ்வளவா அறியப்படாத ஒரு தெய்வம் தான் விநாயகி அப்படின்னு சொல்லப்படுது.
இந்த பெண் தெய்வமான விநாயகியை பத்தி இதுக்கு முன்னாடி நீங்க வந்து கேள்விப்பட்டிருக்கீங்களாங்க? எனக்கு இது முதன்முறை அப்படின்றதுனால ரொம்ப வியப்பும் ஆச்சரியமும் ஏற்பட்டுச்சு. உங்களுக்கும் இது முதன்முறையா இருந்துச்சுன்னா கண்டிப்பா அந்த ஆச்சரியத்தை வந்து உங்களுக்கு ஏற்படுத்தியிருக்கும். யார் இவங்க அப்படின்ற தேடல் வந்து உங்க மனசுக்குள்ளேயே தோண ஆரம்பிச்சிருக்கும். அதே எண்ணம் தான் எனக்கும் தோணுச்சு. இவங்களை பத்தி கண்டிப்பா தெரிஞ்சுக்கிறணுன்ற அந்த ஆர்வம் வந்து அதிகமாச்சு. அதனால இவங்களை பத்தின தேடலை துரிதப்படுத்தணும். இதுல ஒரு ஆச்சரியமும் அதிர்ச்சியும் வியப்பும் கலந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்களுக்கு வட இந்தியால அதிக கோயில்கள் வந்து இருக்கு. இவங்களுக்கு வேற வேற பேர்களும் வச்சு கூப்பிடுறாங்க அப்படின்னு இருந்தாலும் நம்ம தமிழ்நாட்டிலையும் இவங்களுக்கு கோயில்கள் இருக்கு, இவங்களுக்கு சிலைகள் இருக்கு, இவங்களை வணங்கிக்கிட்டு வர்றாங்க அப்படின்னு தெரிய வந்துச்சு. அதுல எனக்கு ரொம்ப வியப்பை ஏற்படுத்தின விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் இருக்கிற அதுவும் நம்ம மதுரையில நம்ம அருள்மிகு மீனாட்சி சொக்கநாதர் வீட்டில் இருக்கிற நம்ம மீனாட்சி அம்மன் கோயிலேயே தானே நம்ம விநாயகி அப்படின்ற இந்த பெண் தெய்வத்துக்கு சிலைகள் இருக்கு, அதற்கு வழிபாடும் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்றதாங்க எனக்கு ரொம்ப வியப்பை வந்து ஏற்படுத்துச்சு. அதை கேட்டதுமே எனக்கு ரொம்ப ஆர்வமும் நம்ம விநாயகி அப்படின்ற பெண் தெய்வத்தை கண்குளிர பார்த்து தரிசிக்கணும் அப்படின்ற எண்ணமும் ஏற்பட்டுச்சு. உடனே தானே நம்ம குழுவோட மீனாட்சி அம்மன் கோயிலை நோக்கி நம்ம தேடல் பயணத்தை வந்து தொடர்ந்தோங்க.
இந்த மாதிரி அந்த மாதிரி கான்செப்ட்ல தான் வீடியோ போடணும் அப்படின்றது இல்லாம நம்ம முன்னோர்களோட அறிவுத்திறனையும் நம்ம பழமையோட அறிவியலையும் நமக்கு தெரிந்த விடயங்களை தெரியாத பல விஷயங்களை பற்றியும் புதுமையான தேடல்களை தேடிக்கொண்டிருப்பதுதான் நம்ம பகல் நிலவின் தேடல். எனது ஒவ்வொரு படைப்புகளும் கருத்துகளும் எனது உழைப்பும் ஒளிந்துள்ளது.
அருள்மிகு மீனாட்சி அம்மன் கோயிலை நோக்கி நம்ம பயணத்தை வந்து தொடர்ந்தோங்க. பெரியாரை தாண்டி அப்படியே உள்ளுக்க போய் நம்ம மீனாட்சி அம்மன் கோயிலையும் போய் சென்றடைஞ்சோங்க. வியப்பை ஏற்படுத்தின அந்த விநாயகி அப்படின்ற அந்த பெண் தெய்வத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போனதுமே எப்பயுமே நான் செய்யற ஒரு செயல் ஒண்ணு இருக்குங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஜூலை மாசம் நம்ம ஜீவன் மரம் பசுமை குழு மூலமா என் கையால நம்ம மீனாட்சி அம்மன் கோயில் வளாகத்துல நடப்பட்ட கடம்ப மரக்கன்றோட வளர்ச்சி நிலையை பார்க்கறது என்னோட வழக்கமாவே இருந்துகிட்டு வருது.
அந்த வகையில இன்னைக்கு போய் அந்த மரத்தை பார்க்குறப்ப ரொம்ப பூரிச்சு பிரமிச்சு போனேங்க. ரொம்ப மன மகிழ்ச்சியாகவும் மன நெகிழ்ச்சியும் அடைஞ்சேன். ஏன்னா அதோட வளர்ச்சி நிலை ரொம்ப செழிப்பா இருந்துச்சு. நான் வச்சதுல இருந்து ஒவ்வொரு வருடமுமே தானே என்னோட பையன் ரெண்டு பேர் பிறந்த நாள் அன்னைக்குமே தான் நான் கூட்டிட்டு வருவேன். கூட்டிட்டு வந்து இதுதான் நான் வச்ச மரம்டான்னு நான் அவங்ககிட்ட சொல்றதும், அது பக்கத்துல நின்று அப்படியே செல்ஃபி எடுத்து போட்டோ எடுக்கிறதும் என்னோட வழக்கமாவே இருந்துகிட்டு வருது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கடுத்து என் பசங்க அவங்களோட பசங்கிட்டையும் அவங்களோட சந்ததிகிட்டையும் இது எங்க அப்பா வச்சது, இது எங்க தாத்தா வச்சது, இது எங்க ஐயா வச்சது, இது எங்க பாட்டனார் வச்சது, இது எங்களோட முப்பாட்டனார் வச்சது அப்படின்னு என்னோட ஒவ்வொரு சந்ததிக்குமே தானே இந்த விஷயம் போய் சேரணும் அப்படின்றதுக்காக தான். ஏன்னா இப்படி ஒரு இடத்துல ஒரு மரக்கன்று வைக்கிறதுக்கு
நான் என்ன தவம் செஞ்சேன் அப்படின்றது எனக்கு தெரில. நம்ம மீனாட்சி அம்மன் தாயிட்ட நான் நெஞ்சார்ந்து மனசார கேட்டுக்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோயில் மாதிரியே தானே இந்த மரமும் பல நூற்றாண்டுகளுக்கும் பல யுகங்களுக்கும் நல்லா செழுமையாகவும் பசுமையாகவும் எல்லாருக்கும் பயன்படுற வகையில் இருக்கணும் அப்படின்றத தான் நெஞ்சார்ந்து வணங்கிக்கிறேன்.
இன்னைக்கு வரைக்கும் சீரும் சிறப்புமா செழிப்போட நீர் பாய்ச்சி களை எடுத்து நல்லா செழிப்பா பராமரிச்சுக்கிட்டு வர்ற இந்த தோட்டத்து பணியாளர் பெருமக்களுக்கு பெரிய கோடான கோடி நன்றியை வந்து தெரிவிச்சுக்கிறேன். மனநெகிழ்வோட அப்படி நம்ம மீனாட்சி அம்மன் கோயிலை நோக்கி நம்ம பயணத்தை வந்து தொடர்ந்தோங்க. நம்ம மீனாட்சி அம்மன் கோயில்ல செல்போன் அலோடு இல்லை அப்படின்றதுனால நம்ம கூகுள் தலைவர் மூலமா உங்களை வந்து சந்திக்கிறேன்.
நம்ம மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்ல சுவாமி சன்னதிக்கு போற வழியில வலதுபுறமா தண்டபாணி சன்னதிக்கு முன்புறமா ஒரு மண்டபத்தூண்ல வந்து விநாயகர் உருவத்துல இருக்கிற ஒரு சிலை வந்து இருக்குங்க. அந்த சிலைக்கு விநாயகர் தாரணி அப்படின்னு சொல்றாங்க. அவங்கள பாக்குறப்ப விநாயகர் மாதிரியே இருக்கு, ஆனா பெண் உருவத்துல இருக்காங்க. இவங்களதான் விநாயகி அப்படின்னு சொல்றாங்க. நாம பாக்குறப்ப சந்தன காப்போட பாவாடையெல்லாம் அணிவிச்சு அவங்களுக்கு சிறப்பு வழிபாடு நடந்த நிலையில வந்து இருந்துச்சு. இப்படி ஒரு தெய்வம் இவ்வளவு நாள் நமக்கு தெரியாம போச்சு அப்படின்னு நமக்கே ஒரு கேள்வி எழுந்தது. ஏன்னா வர்ற பெண்கள் எல்லாமே அந்த தெய்வத்தை வணங்கிட்டு தான் போறாங்க. அந்த சிறப்பு பூஜைகள்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த சந்தன காப்பு வந்து களையப்படுது. அந்த சந்தனம் சிறப்பு வாய்ந்ததா கருதப்பட்டு பெண்களுக்கெல்லாம் வழங்கப்படுது. அப்படி சந்தன காப்பெல்லாம் களைஞ்சதுக்கு அப்புறம் பாக்குறப்பதான் அவரோட பாதங்கள் பார்த்தா புலியோட கால்களை போல இருக்கு. இவரை வந்து வியாக்கிரபாத விநாயகி அப்படின்னு வந்து இங்க வந்து சொல்றாங்க. அதாவது தாரணி அப்படின்னா அழகு பொருந்திய மேன்மையான பெண் அப்படின்னு பொருள் அப்படின்றாங்க. யானை முகமும் பெருத்த மார்பகங்களோட வளைஞ்சு நெளிஞ்ச கோலத்துல வந்து இவங்க வந்து காட்சி தர்றாங்க. அப்பதான் தெரிஞ்சது இங்க வர்ற பெண்கள் வந்து இவருக்கு வந்து பாவாடை வந்து அணிவிக்கிறாங்க, சந்தன காப்பு அலங்காரம்லாம் செஞ்சு வழிபடுறாங்க அப்படின்னு. அப்படி செஞ்சாங்கன்னா கலத்திர தோஷம், திருமணத்துல இருக்கிற தடை, எந்த ஒரு காரியத்துல தடை வந்தாலும் அது நீங்கணும் அப்படின்னு மனசார நினைச்சு ஒவ்வொரு மாசமும் வர வளர்பிறை சதுர்த்தி நாள் அன்னைக்கு இந்த விநாயகிக்கு சந்தன காப்பிட்டு வழிபட்டாங்கன்னா அனைத்து தடைகளும் விலகும் அப்படின்னு நம்பப்படுதுங்க.
திரும்பவும் சொல்றேங்க, நம்ம மீனாட்சி அம்மன் கோயில்ல சுவாமி சன்னதிக்கு செல்ற வழியில சொக்கநாதர் சன்னதிக்கு முன்னாடி இருக்கிற கம்பத்தடி மண்டபத்துக்கு எதுக்க வலப்புறமா துவார பாலகருக்கு அடுத்து இருக்கிற தண்டபாணி சன்னதிக்கு முன்புறமா இருக்கிற தூண்ல தாங்க நம்ம விநாயகி சிலை இருக்கு. நீங்க பார்த்ததும் கண்டுபிடிச்சிடலாம். யானை முகத்தோடையும் மார்பகங்களோட வளைஞ்சு நெளிஞ்ச கோலத்தோட ரெண்டு கைகள்ல ஒரு கையில தாமரை மலரை ஏந்தியும் இன்னொரு கையை தொங்க விட்டும் காட்சி தருவாரு. இடுப்பு வரைக்கும் பெண்ணாவும் இடுப்புக்கு கீழே புலி உருவத்தோடவும் இவங்க வந்து காட்சி தர்றாங்க. இவர் சித்தர்கள் வந்து வியாக்கிரபாத கணேசினி, புலிப்பாத கணேசினி அப்படின்னும் வியாக்கிர சக்தி விநாயகி அப்படின்னு அழைக்கிறாங்க. அடுத்த முறை நீங்க மீனாட்சி அம்மன் கோயில் போனீங்கன்னா கண்டிப்பா இந்த தெய்வத்தை பார்த்து வணங்கிட்டு வாங்க. நீங்க வேண்ட எல்லாமே நல்லபடியா கைகூடும்.
இந்த விஷயத்தை கேள்விப்பட்டதும் இவரை பத்தின பல விவரங்கள் நமக்கு அறிஞ்சுக்கிறணும் அப்படின்ற ஆர்வம் வந்து வந்தது. அதற்கான புராண வரலாறுகள் ஏதாவது செவி வழி செய்தியாவது இருக்கா அப்படின்னு நம்மளோட தேடல்களை வந்து தொடர்ந்தோங்க. அப்படி நம்ம பாக்குறப்ப சுவாரஸ்யமான விஷயங்கள் நமக்கு வந்து கிடைச்சது. அது என்ன அப்படின்னு பார்ப்போமா?
யானை உருவ அம்சங்கள் காரணமா இந்த தெய்வம் பொதுவா யானை தலையை உடைய ஞான கடவுளான விநாயகரோட தொடர்புடையதா கருதப்படுதுங்க. இவருக்கு நிலையான பெயர் இல்லாததுனால பல்வேறு பெயர்கள் வந்து அறியப்படுது. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தடைகளின் எஜமானி அப்படின்ற பெயருக்காக விக்னேஸ்வரி அப்படின்னும், யானை முகம் அப்படின்றதுனால கஜானனா அப்படின்னும், பெண் விநாயகர் அப்படின்ற பொருள்படும் விதத்துல ஸ்திரீ கணேசா அப்படின்னும், விநாயகி அப்படின்னும், கணேசனி அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. இந்த அடையாளங்கள் எல்லாமே விநாயகரோட பெண்பால் வடிவமாவே தான் கருதப்படுது. இந்த விநாயகி சில சமயங்கள்ல அறுபத்தி நான்கு யோகினிகள் இல்லைன்னா சப்த கன்னியர் அப்படின்னு சொல்லப்படுற தெய்வங்களோட ஒரு பகுதியாகவும் காணப்படுறாரு. இருந்தாலும் ஆரம்பகால சப்த கன்னியர்ல யானை தலையுடைய விநாயகி, விநாயகரோட பிராமண சக்தி, தாந்திரீக யோகி இந்த மூணுமே தானா தனித்துவமான தெய்வங்களா நம்பப்படுதுங்க.
மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், ஒடிசா இந்த மாநிலங்களெல்லாம் இந்த விநாயகி சிற்பங்கள் பிரபலமா அறியப்படுதுங்க. இதுல பிரசித்தி பெற்ற விநாயகி சிற்பங்கள்லாம் எங்கெங்கெல்லாம் காண கிடைக்குது அப்படின்னு பார்ப்போமா? இந்த சிற்பம் மத்திய பிரதேச மாநிலம் ஜபல்பூர்ல இருக்கிற விநாயகி சிலைங்க. இது பத்தாம் நூற்றாண்டை சேர்ந்தது அப்படின்னு கணிக்கப்பட்டிருக்கு. அடுத்ததா இந்த சிலை ஒடிசா மாநிலம் புவனேஸ்வர்ல இருக்கிற விநாயகி சிலைங்க. இந்த சிலையும் பத்தாம் நூற்றாண்டை சேர்ந்தது அப்படின்னு கணிக்கப்பட்டிருக்கு. இந்த சிலை வந்து மத்திய பிரதேசம் மாண்டோசூர் பகுதியைச் சேர்ந்த விநாயகி சிலைங்க. கொஞ்சம் சிதைவடைந்திருந்தாலும் நல்ல கலைநயத்தோட செதுக்கப்பட்ட சிலையா காண கிடைக்குது. இது மட்டும் இல்லைங்க, மகாராஷ்டிரா மாநிலம் பூலேஸ்வர் கோவில்ல இருக்கிற விநாயகி சிலை இது. விநாயகி சிலை இருந்ததற்கான முழு உதாரணமே இந்த சிலையை பார்த்ததுமே நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அடுத்ததா பாத்தீங்கன்னா செரியாநாத் கோயில்ல இருக்கிற இந்த விநாயகியோட திருவுருவம் தாங்க. இந்த சிலையை பாக்குறப்பே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பல வண்ணங்கள்ல நல்லா அழகா அப்படியே தானே செதுக்கப்பட்டது மட்டும் இல்லாம வண்ணமும் தீட்டி பார்க்கிறதுக்கே அம்சமா இருக்குங்க.
விநாயகியோட ஒரு அரிய உலோக சிற்பம் சிராலியின் சித்ராபூர் மடத்துல வந்து காணப்படுது. இங்க வந்து இவர் விநாயகர் மாதிரி இல்லாம மெல்லிய தோற்றத்துல காணப்படுறாரு. இவங்களோட மார்புக்கு குறுக்கா பூணூல் காணப்படுது. அது மட்டும் இல்லாம ரெண்டு கழுத்து ஆபரணங்களையுமே தானே இணைச்சிருக்காங்க. இவங்களோட ரெண்டு முன்கைகள் வந்து அபயம் அப்படின்னு சொல்லப்படுற பயமில்லை அப்படின்றத உணர்த்துற அபய முத்திரையையும் வரம் கொடுக்கிற வரத முத்திரைகளையும் இவங்களோட இரண்டு பின்புற கைகள்ல ஒரு வாள் மற்றும் ஒரு கயிறு வந்து காணப்படுது. இவரோட தும்பிக்கை இடது பக்கம் திரும்பி இருக்கு. இந்த படம் வடமேற்கு இந்தியால இருக்கிற குஜராத், ராஜஸ்தான் மாநிலத்தை சேர்ந்ததாகவும் இதோட காலம் பத்தாம் நூற்றாண்டு மற்றும் தாந்திரிக கணபதியா, அதாவது விநாயகரை உச்சகட்ட கடவுளாக கருதப்படுதுங்க. நம்ம திருஞான சம்பந்தர் திருவலிவம் அப்படின்ற தேவார பாடல் பெற்ற திருத்தலத்துல விநாயகர் பெருமானை பத்தி பாடியிருக்காரு. என்ன பாடியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிடி கரின்னு சொல்லி பெண் யானை ஆண் யானை அப்படின்லாம் குறிச்சிருக்காரு. இதுல பிள்ளையாரோட ஆண் தன்மை பற்றியும் பெண் தன்மை பற்றியும் பாடியிருக்காரு. பாடலோட பொருள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம விநாயகர் பெருமான் ஆணாவும் பெண்ணாவும், அதாவது விநாயகர் விநாயகியா வந்து பக்தர்களோட துன்பத்தை நீக்குவார் அப்படின்றதான். இப்படி ஆண் பாதி பெண் பாதியா இருக்கிற விநாயகிய வியாக்ராபதி அப்படின்னு சொல்றாங்க. இந்தியாவில பண்டைய காலத்துல இருந்து விநாயகி வழிபாடு வந்து இருந்துகிட்டு தாங்க வருது. நமக்கு தான் இது புதுமையா தெரியுது. நம்ம விநாயகர் பெருமானுக்கு பெண் சொரூபம் கொடுத்து விநாயகி அப்படின்ற பேர்ல வடக்குல, அதாவது நம்ம வட இந்தியால பூஜைகளும் வழிபாடுகளும் காலாகாலமா நடைபெற்றுக்கிட்டு தாங்க வருது. இவங்க வந்து அதற்கு பேர் மட்டும் தான் வேற வேற வச்சிருக்காங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வைநாயகி, விநாயகி, விக்னேஸ்வரி, கணேஸ்வரி, கணேசனி, கஜானினி, கணேசனி அப்படின்னு பல பெயர்கள்ல வந்து அழைக்கிறாங்க. ஆன்மீக சீலரோட யோகினி பூஜையில ஒரு முக்கியமான அதிதேவதையா நம்ம விநாயகி விளங்குறாங்க. இதுல இந்த தாந்திரீக கணேச ஆராதனை வந்து பிரபலம் அடைஞ்சதுக்கு அப்புறம் நம்ம விநாயகி வழிபாடும் பிரபலம் அடைய ஆரம்பிச்சிருக்குங்க. என்னதான் இருந்தாலும் இந்த விநாயகி எப்படி பிறந்தாங்க அப்படின்றத நமக்கு தெரியணும்லங்க. அதுக்கும் ஆதாரம் வந்து கிடைச்சிருக்கு. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, விநாயகரோட பெண் சொரூபத்தை பத்தி கந்த புராணத்திலையும் பிரம்ம புராணத்திலையும் குறிப்புகள் வந்து இருக்கு. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்தகாசுரனை வதம் செய்யறதுக்காக நம்ம பரமேஸ்வரன் ஜெகன்மாதா, அம்பிகை அப்படின்னு பல ரூபங்களை வந்து படைச்சிருக்காரு. அவங்கள ஒருத்திய முதன் முதல்ல விநாயகியா உருவாக்குனாரு அப்படின்னு சொல்லப்படுது. அவங்கள கணேசனி அப்படின்னு அழைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நம்ம விநாயகியோட பிறப்பை பத்தி லலிதா சகஸ்ர நாமாவளியில வர்ற எழுபத்தி ஏழாவது நாமாவளி நச்சுன்னு அவங்க பிறப்பை பத்தி கூறுதுங்க. அது என்ன சொல்லுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, காமேஸ்வர முகலோக கல்பித ஸ்ரீ கணேஸ்வராயை நமக அப்படின்னு ஒரு பெண்ணோட வடிவ மறைமுகமா குறிப்பிடுதுங்க. அதாவது இந்த ஸ்லோகம் முழுக்க படிச்சீங்கன்னா என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம அன்னை பார்வதி தேவி வந்து சிவபெருமானோட திருமுகத்தை பார்த்துக்கிட்டே இருந்திருக்காங்க. அவங்க திருமுகத்தை பார்த்ததன் விளைவா விநாயகி உதித்தாள் அப்படின்ற பொருளை வந்து இது வந்து தருதுங்க. அதனால இந்த சிவ சக்தி அப்படின்ற இந்த ரெண்டு மாபெரும் சக்திகளோட இணைந்ததே இந்த விநாயகி அப்படின்னு சொல்லப்படுதுங்க.
ஒவ்வொரு இடத்துலயுமே இந்த விநாயகி வந்து ஒவ்வொரு விதமா இருந்தாலும் இவங்களுக்குன்னு ஒரு பொதுப்படையான ஒரு உருவங்கள் வந்து கொடுக்குறாங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த விநாயகி அப்படின்றவங்க ரெண்டு திருக்கரங்கள்லையும் பொற்சங்கிலி வந்து அணிஞ்சிருப்பாங்க அப்படின்னும், முக்கண் உடையவள் அப்படின்றாங்க, அதாவது மூன்று கண்கள் உடையவங்க அப்படின்றாங்க. மாலை புரளும் தனங்களும் பருத்த வயிறும் பிரிஷ்டமும் கழுத்திற்கு மேலே ஓங்கார அச்சரத்தையும் நினைவுறுத்துற கஜமுகமும் உடையவள் அப்படின்னு சொல்றாங்க. கணேச ஹிருதயத்துல வர்ற ஆறாவது ஸ்லோகம் விநாயகியை பத்தி விளக்கமா கூறுதுங்க. சோடச விநாயகர் அப்படின்னு விநாயகரோட பதினாறு வடிவங்கள்ல பெண் சொரூபமாகவும் விநாயகர் வந்து இருக்காரு. அவங்கதான் விநாயகி அப்படின்னு சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாம தேவி சகஸ்ரநாமம் அப்படின்ற நூல்ல லம்போதரி, கணேஸ்வரி, விக்னேஸ்வரி என்ற பெயர்கள்லாம் குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த பெண் சுரூபம் குறித்து ஆகம சாஸ்திரங்கள் எதுவுமே குறிப்பிடலாட்டினாலும் சிற்பங்களும் சிலைகளும் பெண் சுரூபம் அமைச்சு விநாயகரியா வழிபட்டு வர்றாங்க. இது நம்ம இந்துக்கள் மட்டும் வழிபடுறாங்க அப்படின்றது கிடையாதுங்க. நம்ம சமண மதத்தினர் வந்து விநாயகிய கணேஸ்வரி அப்படின்னு வைநாயகி அப்படின்னு அழைக்கிறாங்க. புத்த மதத்தினரான பௌத்தர்கள் வந்து இவங்களை கணபதி ஸ்ருதை அப்படின்ற பேர்ல இவங்களை வந்து வழிபடுறாங்க. நம்ம பௌத்த மதத்தோட பிரபல நூலான அத்வர்வ கோச சங்கரார்த்தம் அப்படின்ற நூலோட ஆசிரியரான அமிர்தானந்தர் அப்படின்றவரு ஒரு அடி மேல போய் பிள்ளையாரோட இதயத்தை பெண் சொரூபமா பாவிச்சு கணேச ஹிருதயி அப்படின்னு வந்து சொல்றாரு. இப்படிப்பட்ட இந்த விநாயகிய நம்ம தென்னிந்தியால யோகினியாவோ ஒரு பரிவார தேவதையாவோ யாருமே பாக்குறது இல்லைங்க. மாறா வித்தையில் சிறந்த வித்யா அப்படின்ற வழிபாட்டுல இவங்களை வந்து ஒரு சக்தி சொரூபமா மதிக்கப்படுறாங்க. கணபதியோட பெண் சொரூபமா அமைஞ்சிருக்க நம்ம விநாயகிக்கான கோயில்களும் வழிபாடுகளும் நம்ம பாரத நாட்டுல வட இந்தியால தாங்க அதிகமா இருக்கு. தென்னாட்டுல நம்ம விநாயகி வழிபாடு மிக மிக குறைவு தாங்க. இந்தியால மட்டும் பாத்தீங்கன்னா சுமார் நாற்பதுக்கும் மேற்பட்ட இடங்கள்ல விநாயகி வழிபாடு மேற்கொள்ளப்பட்டு வருதுங்க. அங்கெல்லாம் விநாயகிகளுக்கான சிலைகளும் சிற்பங்களும் காணப்படுது. இந்த விநாயகி வழிபாடு இன்னைக்கு நேத்து இல்லைங்க, குப்தர்கள் காலத்துல இருந்து விஜயநகர மன்னர்கள் ஆட்சி காலத்துல இருந்தே தானே இருந்திருக்குங்க இந்த வழிபாடு. அதனால இந்த விநாயகி வழிபாடு பல கோயில்கள்ல கோலாகலமா அன்னைக்கெல்லாம் நடந்திருக்குங்க. கிபி ஒன்பதாம் நூற்றாண்டுல உத்தரப்பிரதேசத்துல கிடைச்ச விநாயகி சிலை ரொம்ப அபூர்வமானதா சொல்லப்படுதுங்க. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, யானைக்கு மேல அமர்ந்து வலது கரத்துல பழங்களையும் இடது கரத்துல வஜ்ராயுதத்தை வச்சுக்கிட்டுமே தானா அழகான திருக்கோலத்துல காட்சியளிக்கிறாங்க இந்த விநாயகி. இங்க மட்டும் இல்லாம அதே மாநிலத்துல இருக்கிற பாந்தரா அப்படின்ற மாவட்டத்துல ரிகியான் அப்படின்ற இடத்துல பல நூற்றாண்டுகள் பழமையான யோகினி ஆலயத்துல கணேஸ்வரி சிலை ஒண்ணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாவது வருஷம் தொல்பொருள் ஆய்வாளர்களால கண்டெடுக்கப்பட்டுச்சுங்க. இதே மாதிரி ஒடிசா மாநிலத்துல ரான்பூர் ஜெரியால் அப்படின்ற இடத்துலயும் புவனேஸ்வர அடுத்து ஹீராப்பூர் அப்படின்ற இடத்துலயும் யோகினி தேவதைகளுக்கான கோயில்கள் வந்து இருக்குங்க. அழகான கிரீடத்தோட விளங்குற இது மாதிரியான அற்புதமான விநாயகி சிலைய வேற எங்கேயுமே காண முடியாது அப்படின்னு சொல்லப்படுது. அவ்வளவு அழகா அந்த சிற்பத்தோட வேலைப்பாடுகள் வந்து இருக்குங்க. அதற்கடுத்து பாத்தீங்கன்னா ராஜஸ்தான் மாநிலத்துல இருக்கிற சிகார் நகருக்கு பக்கத்துல இருக்கிற ஹர்ஷ நகர் அப்படின்ற ஊர்ல வந்து இந்த விநாயகி சிலை வந்து இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா மிகவும் புராதனமான சிவாலயம் ஒண்ணு இருக்கு. கிபி பத்தாம் நூற்றாண்டுல உருவாக்கப்பட்ட இந்த கோயில்ல மகுடம் தரித்த அழகான ஒரு விநாயகி சிலையை வந்து காணலாம். இவங்களை வந்து வழிபடுற பக்தர்கள் இவங்களோட மேனியில வந்து மஞ்சள் குங்குமம் பொடியெல்லாம் பூசி வழிபடுறாங்க. மத்திய பிரதேசத்துல ஜபல்பூர் நகருக்கு பக்கத்துல இருக்கிற பேடாகாட் அப்படின்ற சிற்றூர்ல வந்து ஒரு யோகினி மந்திரி வந்து இருக்காங்க. பெரிய பரப்பளவுல வட்ட வடிவமா கட்டப்பட்டிருக்க அந்த கோயில்ல அறுபத்தி நாலு யோகினிகள் வந்து இருக்காங்க. இதுல ஒரு யோகினி விநாயகியா காட்சி தர்றாங்க. இவங்களை வந்து கஜானனி அப்படின்னு ஐங்கினி அப்படின்னு அழைக்கிறாங்க. இந்த சிலை வந்து கிபி பதினோராம் நூற்றாண்டுல வடிவமைக்கப்பட்டதா குறிப்பிடப்பட்டிருக்குங்க. இதுல அதே மாநிலத்துல இருக்கிற திகம்கர்க் அப்படின்ற ஊர்ல உள்ள சிவாலயத்துல நர்த்தன விநாயகி அப்படின்ற சிலை வந்து ரொம்ப அழகான திருக்கோலத்துல வந்து காட்சி தருதுங்க. பல அணிமணிகளோட எழிர்மிகு தோற்றத்துல ரொம்ப அழகா காட்சி தர்றாங்க. இவங்களோட நர்த்தன கோலம் தனித்தன்மையோட காட்சியளிக்கப்படுதுங்க. திரிகங்கா அப்படின்ற வேறொரு இடத்துல கிடைத்த விநாயகி சிலை வந்து ரொம்ப வினோதமா இருக்குங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க பத்மபீடத்துக்கு மேல பத்மாசனி மாதிரி அமர்ந்து திருக்கோலம் கொண்டு யக்ஷோப விதாரணியா இந்த விநாயகி வந்து காட்சி தர்றாங்க. இது மட்டும் இல்லாம கர்நாடக மாநிலத்துல இருக்கிற கோலார்ல வந்து கிபி பதினோராம் நூற்றாண்டை சேர்ந்த அபூர்வமான ஒரு கல்வெட்டு வந்து கண்டறியப்பட்டிருக்கு. இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது முதலாம் ராஜேந்திர சோழனால இந்த கல்வெட்டு வந்து உருவானதா தொல்பொருள் ஆய்வாளர்கள் வந்து கருதுறாங்க. அந்த கல்வெட்டுல தென்னிந்தியால இருக்கிற ஒரு யோகினி ஆலயத்துல அறுபத்தி நாலு யோகினிகள் சப்த மாதர்கள் பற்றின விவரங்கள் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. அதுல நம்ம விநாயகி வடிவம் கொண்ட பல முத்திரைகள் வந்து இடம்பெற்றிருக்குங்க. நம்ம ஆதிசங்கரால நிர்மாணிக்கப்பட்ட சிருங்கேரி சாரதா பீடத்துல அழகான பல ஆபரணங்கள் அணிஞ்ச மாதிரி கொள்ளை அழகோட கணேஸ்வரிய சாரதா அம்மன் ஆலயத்துக்கு மேற்கு பிரகாரத்துல இருக்கிற சன்னதியில வந்து நம்ம வந்து பார்க்கலாங்க. இதெல்லாம் விட நம்ம பக்கத்து மாநிலமான கேரளா மாநிலத்துல வந்து கிபி பதினேழாம் நூற்றாண்டோட இடைக்காலத்துல கண்டெடுக்கப்பட்ட மிக அற்புதமான வடிவமைப்பு கொண்ட விநாயகி வெண்கல சிலை வந்து ஜெர்மனி நாட்டுல இருக்கிற முனிச் நகர்ல இருக்கிற போஸ்கேர் குண்டே அப்படின்ற அருங்காட்சியகத்துல வைக்கப்பட்டிருக்குங்க. மித்த சிலைகளுக்கும் இந்த சிலைக்கும் இருக்கிற ஒரு முக்கியமான வேறுபாடு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு கன்றோட முகம் கொண்ட ஒரு அபூர்வமான கிரீடத்தை இந்த விநாயகி வந்து அணிஞ்சிருக்காங்க. இதெல்லாம் விட ஒருபடி மேல போய் ஜப்பான்லயும் நம்ம விநாயகி வழிபாடு இருக்குங்க. ஆமாங்க, ஜப்பான்ல விநாயகர் வழிபாடு ரொம்ப அதிகம். அதுலயும் ஜோஜோ விநாயகர் வழிபாடு மிகவும் அற்புதமான வழிபாடா இருக்குமாங்க. இந்த ஜோஜோவை வணங்குனாங்கன்னா ஆயுள் கூடும் அப்படின்றது ஜப்பானிய மக்களோட நம்பிக்கையா இருக்கு. நம்ம ஊர் விநாயகரோட ஜப்பானிய திருநாமம் தான் ஜோஜோ அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த விநாயகரோட விசேஷம் என்ன அப்படின்னீங்கன்னா, இந்த விநாயகர் ஆணாகவும் இருக்காரு, பெண்ணாகவும் இருக்காருங்க. அது மட்டும் இல்லாம ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் வாஞ்சையோட ஒருவர் தோல்ல ஒருவர் சாஞ்சு கட்டி அரவணைச்சவாறு நிக்கிற கோலத்துல காட்சி தர்றாங்க. ஆண் வடிவத்துல இருக்கிற விநாயகர் மஞ்சள் உடை அணிஞ்சு நீல வண்ணத்துல காட்சி அளிக்கிறாரு. பெண் வடிவ விநாயகி வந்து பச்சை நிறத்துல புடவை அணிஞ்சு மஞ்சள் நிறத்துல காட்சி தர்றாங்க. இந்த ரெண்டு பேருமே கட்டி பிடிச்ச மாதிரி நிக்கிற கோலம் வந்து கண்கொள்ளா காட்சியா அமைஞ்சிருக்குங்க. நம்ம தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா முதன் முதலா கிபி பதினோராம் நூற்றாண்டுல தான் புலிக்கால் விநாயகி சிலையை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அது எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா சிதம்பரம் நடராஜர் கோயில்ல தான். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம முதல் சொன்ன மாதிரி நம்ம மதுரை சுந்தரேஸ்வரர் கோயில்ல கண்டுபிடிச்சிருக்காங்க. இங்க இருக்க விநாயகருமே தானே புலிக்கால்களோட தான் காணப்படுறாரு. இந்த ரெண்டு விநாயகியுமே தானே வியாக்கிரபாத விநாயகி அப்படின்னு தான் சொல்றாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கிபி பதினைந்தாம் நூற்றாண்டுல சுசீந்திரம் தாணுமலையான் கோயில்ல இருக்கிற ஒரு தூண்ல பெண் வடிவம் கொண்ட விநாயகி சிலை வந்து இருக்கு. இதை வந்து விக்னேஸ்வரி கணேசாயினி அப்படின்னு அழைக்கிறாங்க. இவங்க ஒரு காலை மடக்கி மற்றொரு காலை தொங்க விட்டுக்கிட்டு சிம்மாசனத்துல கம்பீரமா விட்டு இருக்கிற குளம் பாக்குறவங்க எல்லாத்தையுமே கவர்ற வண்ணத்துல இருக்கிறதா சொல்லப்படுதுங்க. அதுக்கப்புறம் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம நெல்லையப்பர் மாவட்டத்துல இருக்கிற வாசுதேவநல்லூர் திருக்கோயிலோட தேர்ல வந்து போர்க்கோலம் கொண்ட விநாயகி வடிவம் காணப்படுதுங்க. இடுப்புக்கு கீழே யாழி வடிவத்தோடையும் சதுர்புஜங்கள்ல வாள், மழு, கதை, கேடயம் இது எல்லாமே வேகமா ஓடுற பாவனையில வந்து காட்சியளிக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம தென் மாவட்டத்துல எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நாகர்கோவில் வடிவீஸ்வரத்துல இருக்கிற அழகம்மன் கோயில்ல வீணை வாசிக்கிற புலிக்கால்களுடைய விநாயகி சிலை வந்து இருக்குங்க. எழிலான தோற்றத்தோட காணப்படுற இந்த விநாயகிய வியாக்கிரபாத விநாயகி அப்படின்னு தான் அவங்களும் அழைக்கிறாங்க. ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற பவானியில அமைஞ்சிருக்க ஆதிகேசவ பெருமாள் கோயில்ல சவுந்தர நாயகி தாயார் சன்னதி மண்டபத்துக்கு மேல வீணையை மீற்ற விநாயகி வடிவ சிற்பத்தை வந்து காணலாங்க. அதே மாதிரி பாடல் பெற்ற திருத்தலங்கள் அப்படின்னு சொல்ற திருச்செந்தூர், திருக்குறுங்குடி, பழனி திருத்தலங்கள்லையும் விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கிற எழுவானூர் கோட்டை அப்படின்ற இடத்துலையும் நூற்றாண்டுகள் பழமையான விநாயகி சிலை கண்டுபிடிக்கப்பட்டதா சொல்லப்படுது.
இந்த விநாயகி அப்படின்றவங்க யானை தலையுள்ள ஒரு பெண் தெய்வம் அப்படின்றது இப்ப நமக்கு தெரிஞ்சிருச்சு. இவங்களை பற்றி பெரிதா எதுவும் பேசப்படல. ஆதி முதல்வன் அப்படின்னு போற்றப்படுற நம்ம விநாயகர் பெருமானுக்கு பல வடிவங்கள் இருக்குங்க. இது நான் சொல்லல, நம்ம விநாயகர் புராணம் கூறுது. விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நீங்களே பார்த்திருப்பீங்க, ஒவ்வொரு இடத்துலயும் ஒவ்வொரு மாதிரியான ஒவ்வொருத்தவங்களுக்கு பிடித்த உருவத்துல நம்ம விநாயகரை வந்து காட்சிப்படுத்தி அழகுபடுத்தி பார்த்து அவங்கள வணங்குறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அந்த வகையில தான் அவர் ஏற்ற பெண் வடிவத்தால அவர் விநாயகி அப்படின்னு அழைக்கப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இப்ப நம்ம விநாயகியை பத்தின தெளிவான வரையறைகளும் காரணங்களும் உங்களுக்கு வந்து புரிஞ்சிருக்கும். நம்ம முன்னோர்கள் எப்பயுமே ஆண் கடவுளர் சிலைகளுக்கு இணையான பெண் வடிவங்களை வந்து உருவாக்கி வழிபடுவாங்க. அந்த வகையில பாத்தீங்கன்னா ஆண் கடவுளர்களுக்கு உருவாக்குன பெண் தெய்வங்களை சப்த கன்னியர் அப்படின்னு பட்டியலிட்டு வகைப்படுத்துவாங்க. பிராமினி, வைஷ்ணவி, மகேஸ்வரி, இந்திராணி அப்படின்னு அந்த பட்டியல் வந்து நீண்டுகிட்டே போகும். அதுவும் இடத்துக்கிடம் பட்டியலும் பெயர்களும் மாறிக்கிட்டே இருக்கும். பெண் வடிவங்கள் அப்படின்னாலும் அவங்க தனித்த தெய்வங்களாவே கருதப்பட்டாங்க.
அதுபோல விநாயகருக்கும் இப்படி ஒரு உருவம் தரப்பட்டிருக்கலாம் அப்படின்றது பொதுவான வாதமா வந்து இருக்கும் அப்படின்னு நம்பப்படுது. ஆனா ஒவ்வொரு இடத்துல இருக்கிற விநாயகர் சிலையோட வடிவங்களுக்கும் ஏராளமான வேற்றுமைகளும் இருக்கு. இதுக்கு நம்ம விநாயகர் மேல இருக்கிற உரிமையோட அவரை வந்து எப்படி வேணாலும் நம்ம வடிவமைக்கலாம் அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம்ல, அந்த வழிபாட்டு முறைகளா கூட இருக்கலாம். என்னதான் இருந்தாலும் விநாயகரா இருந்தாலும் சரி, விநாயகியா இருந்தாலும் சரி, பிள்ளையார் அப்படின்றது நம்ம மக்களோட, அதாவது நம்மளோட, நம்ம நெஞ்சங்களோட நெருக்கமாக இருக்கிற ஒரு தெய்வம். மூத்தவர், முதல்வன் அவர் தான். அவரை வழிபட்டுட்டு தான் நம்ம எல்லாருமே வழிபடுவோம். அவருக்கு இணையான ஒரு தெய்வம் இங்கேயும் இருக்கு, அவங்கள வழிபடாம இருக்கோமே அப்படின்றதுக்காக தான் இந்த பதிவு. இனிமேல் நம்ம விநாயகரை வழிபடுற மாதிரி எதனா விநாயகியையும் வழிபடுவோம் அப்படின்னு சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பகல்நிலா ராஜேஷ். நன்றி, வணக்கம்.
மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம். நீர்நிலை செழிக்க பனை மரம் வளர்ப்போம். பசுமை செழிக்க பசுமை புரட்சிக்கு வித்திடுவோம். தமிழ் வாழ்க, தமிழர் புகழ் ஓங்குக. நன்றி, வணக்கம். பகல் நிலா.